ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் தக்காளி கிரேவி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. வேணா ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு எண்ணெய் நல்லா தாராளமாக விட்டுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, இஞ்சி, பூண்டு ரெண்டுத்தையும் தட்டி நல்லா போட்டுக்கோங்க. போட்டது தான் இதுதான் ஹைலைட்டே, இதில் சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறமா தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தக்காளியை அதெல்லாம் போட்டுடுங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. எல்லா பக்கமும் எண்ணெயில் நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா தேங்காய் துருவல் இருக்குங்களா, ஒரு மூடி தேங்காய் துருவல் இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு வேக வச்சுட்டு எடுத்து பாருங்கள். இந்த லெவலில் இருக்கும். இப்போ தண்ணி நல்லா சுண்டுட்டு இன்னும் நல்லா கிளறி விட்டுடுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு நிமிஷம் மூடி வச்சுடுங்க. மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். வா, சூப்பரான தக்காளி கிரேவி ரெடி ஆகிடுச்சி. பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் தக்காளி கிரேவி. சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.